ஐயோ, அப்பா வேற சரியான கோவம். இதுக்கு முன்னாடி அப்பாவை இப்படி கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. கையில் அருவா வேற எடுத்துட்டு போறாரு. போய் அங்கே என்ன பிரச்சனையாக போகுதுன்னு வேற தெரியலையே கடவுளே. சரி, இங்கே நடக்கிற பிரச்சனையை முதல்ல சரவணனுக்கு சொல்லுவோம். அப்பதான் அவன் ஏதாவது ஒன்று பண்ணுவான். இல்லைன்னா அவ்வளோதான், சரவணன் அப்பா ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க.
வித்யா வேற இந்த நேரத்தில் எதுக்கு ஃபோன் பண்றான்னு தெரியலையே. ஹலோ வித்யா, என்ன ஆச்சு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க? எப்பயும் மெசேஜ் தானே பண்ணுவ. வீட்டில் அம்மா இருக்காங்க, தம்பி இருக்காங்க, ஃபோன் எதுக்கு பண்ண?
என்னடா ஃபோன் பண்ணுன, எதுக்கு பண்ணுனேன்னு கேட்குற?
ஏய், எங்க அம்மாவை பத்தி தான் உனக்கே தெரியும்லடி.
என்னது டியா?
அ- அம்மா.
ஹலோ ஹலோ, கேட்குதா நான் பேசுறது? ஹலோ
அம்மா, டி இல்லம்மா, டா.
ஏய் கேரு, நடிக்கிறியா?
ஆ, நான் எதுக்குமா உங்ககிட்ட நடிக்க போறேன்?
எனக்கு என்ன காது செவிடு நினச்சிக்கிட்டியா, இல்லை அடைச்சிக்கிட்டு இருக்குன்னு நினச்சியா? யார் எது பேசினாலும் கேட்காம இருக்கிறதுக்கு? அப்படியே அரைஞ்சேன்னு வையி, பல்லு பதினாறு கீழே விழுந்துருன்னு சொல்லிட்டேன். நீ டி சொன்னது எனக்கு நல்லாவே கேட்டுச்சு.
ஐயோ இல்லைம்மா, நான் இங்கே எங்களோட ப்ராஜெக்ட் பற்றியே பேசிட்டு இருந்தோம்.
ஏன்டா ப்ரொஜெக்ட் டிஏ பற்றியெல்லாம் நீங்கள் பேசுகிற ஆள், எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆ
அம்மா இல்லைம்மா, ஃபைனல் இயரில் அதனால ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனோட நேம் வந்து டிமா, அதனால அப்படி சொல்லினம்மா.
நீ டி பேசுறியா இல்லை டிடி பேசுறியான்னு எனக்கு தெரியும். போன கொடு,
ஐயோ, நான் கன்சீவாக இருக்க விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா காதுலே வாங்காமல் என்னத்தை தான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஐயோ கடவுளே,
போன குடுறா.
அம்மா இல்லைம்மா.
தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு வரதுக்குள்ள அந்த போனை கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க எனக்கு வெறி ஏறிடும் பார்த்துக்க.
அம்மா இல்லைம்மா, முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேம்மா.
முக்கியமான விஷயம் பேசுறியா? போன குடுன்னு சொன்னேன், இல்லைன்னா செவுட்டை காட்டி விட்டுருவேன் சொல்லிட்டேன். ஹலோ,
என்ன சரவணா பண்ணிட்டு இருக்க? நான் பேசுறது உனக்கு கேட்குதா இல்லையா?
அடி விளக்கமாத்த எடுத்து என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிற? நீ யாரு? அந்த சிரிக்கி மக சரோஜாவோட புள்ள தானே? வந்தேன்னு வச்சுக்க விளக்கமாறு வெறி எடுத்துரும் பார்த்துக்க. செவனு இருக்கிற பையனுக்கு போனை போட்டு நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியா?
அத்தை, அது வந்து
அத்தையா? யாருக்கு யாரடி அத்தை? வந்தேன்னு வச்சுக்க நல்லா உதப்படுவ பார்த்துக்க.
முக்கியமான விஷயம் பேச கூப்பிட்டுருக்கேன் அத்தை.
அத்தையான் சொத்தையான், முதல்ல போன வைடி. போனகீன்னு பண்ணிக்கிட்டு திரிஞ்ச அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. உன் வீட்டுக்கு வந்து நாலு பேர் முன்னாடி வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருவேன் பார்த்துக்க. ஏண்டா ராஸ்கல், இதுதான் உன் ப்ராஜெக்ட் டியா? அடி வெளுத்து போடுவேன் பார்த்துக்க. ஆ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற?
அம்மா இல்லைம்மா, அவதாம்மா ஃபோன் பண்ணா.
எரும மாடு மாதிரி இருக்கிற அவ போன் பண்ணா நீ வந்து போன் எடுப்பியா? என்கிட்ட நல்லா வாங்கி பெற்றுவ சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையே இரு. சொத்தை மொத்தத்தையும் உன் தம்பி பிறகு உன்னை பிச்சைக்காரன நடு ரோட்டில் அலைய விட்டுருவேன். யாருக்கிட்ட டீ போறியா? டீயே இரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தொட்ட பக்கட்டை எடுத்து நான் போடுறேன்.
ஃபோனை கொடுங்கம்மா, ஃபோனை கொடுங்கம்மா.
நீ உன் கையில போனும் இருக்காது, ஒரு வெங்காயமும் இருக்காது.
ஐயோ, அவ எதுக்கு ஃபோன் பண்ணான்னு தெரியல கடவுளே.
ஐயோ, இப்போ நான் கன்சீவாக இருக்க விஷயத்தை எப்படி தான் அவங்கிட்ட சொல்கிறது? அப்பா அங்கே அருவா எடுத்துட்டு வராருன்னு எப்படி தான் நான் சொல்கிறது? கடவுளே.
யாத்தே யாத்தே, என் குடும்பமே நடுத்தருவுல ஓட விட்டுட்டாளே படுபாவி. எங்க செத்த நேரம் கம்முன்னு இருங்க. இப்படி அருவா எடுத்துட்டு
போய் ஊரு முழுக்க தெரிஞ்சு போயிருங்க. வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு காதுங்காத வச்சு முடிக்க வேண்டிய விஷயத்தை இப்படி பண்றீங்களேங்க. ஐயோ, இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னே தெரியலையே. சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்ற மாதிரி சாதுவா அந்த மனுஷனை இப்படி ஆக்கி விட்டுட்டாளே படுபாவி.
என்ன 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 அருமுகம், அங்க வேற பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கு, வா போவோம். ஏனே அதுக்கு முன்னாடி முதல்ல தலைவருக்கு போய் சொல்லுவோனே. இப்படி இவர் பாட்டுக்கு போய் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் போலீஸ் கோர்ட்டு கேஸ்ல பெரிய பிரச்சனையாகி போயிடும். நம்ம ஊர் தலைவர்கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், வாங்கனே. ஆ ஆமா ஆமா, அவரை போய் கூப்பிட்டோம்னா தான் இவங்க அமைதியாவாங்க, இல்லைன்னா இது பெரும் பிரச்சனையாகி போயிடும். உங்களுக்கு விஷயமே பேப்பர் டிவி அப்படி இப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அசிங்கமா போயிடும்னே. சரியா வா, அப்போ ஊர் தலைவரை நம்ம பார்க்க போவோம், அவங்க அங்க போகட்டும். ஆ சரிண்ணே வாங்க.
என் மான மரியாதையை வாங்கணுன்னே எனக்கு வந்து பிள்ளையா பிறந்திருக்கு போல இருக்கு. நான் கூட பையன் வந்துட்டானே, இவனை வச்சு பெரிய ஆளாக்கி ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு மருமவளாக்கி அவள் வீட்டிலேருந்து சொத்து சொகன்னு வருவா, அதை வச்சு நம்ம காலம் முழுக்க ஓட்டலான்னு நான் கனவு கண்டுக்கிட்டு இருந்தா என் கனவெல்லாம் குழி தோண்டி புதைக்கிற வகையில் இந்த படுபாவி அந்த ஒன்றுத்துக்கு இல்லாத பிச்சைக்கார பையன் வீட்டிலேருந்து பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கிறாளா? மாட்டேன், விடவே மாட்டேன். இப்பயே அந்த புரோக்கருக்கு போன போட்டு காது மேலே வச்ச மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக பார்க்க சொல்லி கல்யாணத்தை முடிச்சிட வேண்டிதான். எம்புட்டு காசை கொடுத்தாலும் அந்த ஆள் பொண்ணை பார்த்துருவான். அதுக்கப்புறம் இருக்கு.
ஹலோ, யாரும்மா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறது?
என்ன குரலே ஒரு தினுசா இருக்கு, மண்டைக்கறி போய் எதுவும் கிடக்கிறதா? அண்ணே நான் தானே தங்கம் பேசுகிறேன்.
நீ தங்கமா இரு, தகரமா இரு, முதல்ல மூடிக்கிட்டு போன வை.
என்னது மூடிக்கிட்டு போன வையா? ஹலோ,
ஏய் யார் நீ?
அதானே தங்கனே தங்கம்.
அப்படியா, சரி. வீட்டில் தங்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு ரெண்டு கிலோ தங்கத்தை அனுப்பி வை.
ரெண்டு கிலோ தங்கத்தை அனுப்பி வைக்கிறதா? அண்ணே லிங்கம் பொண்டாட்டி தங்கனே.
ஏய் நீ லிங்கமா இல்லை தங்கமா? லிங்கன்ற தங்கன்ற ஆ?
ஐயோ அண்ணே நான் தானே தங்கனே, உங்க தங்கச்சினே.
அடைச்சி வாய மூடு. என் தங்கச்சியெல்லாம் நான் என்னைக்கோ குளிப்பறிச்சு மூடியாச்சு, இப்போ என்னடி தங்கச்சி தொங்கச்சி?
ஐயா நம்பர் சரியா போட்டிருக்கோமா இல்லை நம்பரை கிம்பரை தப்பாக போட்டுட்டோமா? இப்படி பேசுகிறான். ம் நம்பரெல்லாம் சரியாக தான் போட்டிருக்கேன், அப்புறம் என்ன இவன் இப்படி பேசுகிறான்? அண்ணே போதையில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நான் நாளைக்கு பேசட்டுங்களா?
ஏய் நான் போதையில் இருப்பேன், பீதியில் இருப்பேன், உனக்கு என்னடி வண்ணம் அவளை? நானே தூக்க வராம அஞ்சுக்கும் பத்தும் அஞ்சு திரிஞ்சு உன்னை வாங்கி குடிச்சுப்புட்டு படுத்து கிடந்தா என் தூக்கத்தை எழுப்பி உசுப்பி விட்டு இப்போ போதையில் கிடக்குறீங்களா? ஏய் நீ எங்க இருந்தாலும் சரி, என் கையில கிடச்சேன்னு வச்சுக்க, உன் தலையை திருவி உன் கையில கொடுத்து விடுவேன்.
தலையை திருவி கையில கொடுத்து விடுவியா? ஐயையோ, ஏன் என்னடா இவன் சரியான பைத்தியக்காரனுக்கு போய் போன போட்டேன் போல இருக்கே. சரி போனை வச்சிருவோம்.
ஏய் பேசு, நீ பேசு.
பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, போனை வைக்கிறேன்.
கஷ்டப்பட்டு தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி போட்டு இப்ப நீ பாட்டுக்கு தூங்குவ, நான் கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருக்கணுமா? பேசு, நீ பேசுற. நீ மட்டும் பேசல உன் காதை ரெண்டையும் கடிச்சு உன் கையில கொடுத்துருவேன்.
அடச்சி, ராத்திரி நேரத்தில் எவனுக்குமே போன் பண்ண முடியாது போல இருக்கு. எல்லாம் தலகால புரியாம இருப்பானுங்க போல இருக்கு. இது தெரியாம போனை பண்ணிவிட்டு பெரு ரோதனையா போச்சு. சை, ஐயோ இவன் தான் கூப்பிடுறான். போனை கட் பண்ணா மறுபடியும் திருப்பி திருப்பி கூப்பிடுவான் போல இருக்கு. ஒரு இது போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுற வேண்டித்தான்.
அம்மா போனை கொடுங்கம்மா.
ஏய், உனக்கு பொண்ணு பார்க்க சொல்லியாச்சு, நாளைக்கே பொண்ணு போட வருவாங்க. வாயை மூடிக்கிட்டு இருக்க. இந்த சும்மா தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அடி வெளுத்து போடுவேன்.
என்னம்மா?
அங்கிட்டு போனா போனு, இந்த போனு தான் உன்னையெல்லாம் கெடுக்கிறது.
ஷோ வித்யா இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணான்னு வேற தெரியலையே. ராசாத்தி ராசாத்தி பால் எடுத்துட்டு வா.
இந்த வாரேனுங்கோ.
ஆ வா வா. அப்பா ராத்திரியில பாலை குடிச்சுட்டு படுத்தாதையா தூக்கன்றதே வருது.
இந்தாங்கோ.
காலையில ஒரு நாலு மணிக்கு அலாரத்தை வச்சு எழுப்பி விட்டுரு.
நாலு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு எந்திரிச்சா போதாதா?
நாளைக்கு மாட்டு சந்தை வர போடுறான். இங்கே டவுனுக்கு போனால் அங்கே ஒரு நாள் பொழுது ஆயிரும். தோட்டத்தில் வயலுக்கு நீர் பாய்ச்ச முடியாது. அதனால காலையில் எழுந்திரிச்சு மோட்டரை போட்டு தண்ணி எல்லாத்துக்கும் பாய்ச்சி விட்டோன்னா அதுக்கப்புறம் மதியானம் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் சாப்பாடு கட்டி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு. சரியா? நான் போயிட்டு வரத்துக்கும் சாயங்காலம் ஆகிடும்.
ஆ சரிங்க. மாட்டு சந்தையில மாடு எதுவும் பிடிப்போமா என்னங்க?
ஏற்கனவே நம்மக்கிட்ட அஞ்சு மாடு இருக்கு. இதுக்கு மேலே மாட்டை வாங்கி என்ன பண்ண போகிறோம்? நம்ம பங்காளி ஒருத்தர் கேட்டிருக்கா, அப்படி அவருக்கு முடிச்சு கொடுக்கறதுக்கு போகணும். போனால் ஒரு ஐநூறாயிரம் கமிஷன் கிடைக்கும். அதான் போயிட்டு வருவோன்னு.
ஆ சரிங்க.
நம்ம ரெண்டு பேரும் சாப்பாடாக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். வெளியே போனவங்க அண்ணனை இன்ன வரைக்கும் ஆளை காணோமே.
ஆமா நீ, நம்ம வேணா போய் பார்த்துட்டு வருவோமா?
எங்கிட்டு போயிருக்காருன்னு தெரிஞ்சாதானே அந்த இடத்துக்கு போக முடியும். பெரியம்மா வீட்டுக்கு தான் போகிறேன்னாரு. அவங்க போயிட்டு இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியலையே.
ஐயோ, இப்போ என்ன நீ பண்றது?
நீ சாப்பாடு ஆக்கியாச்சுல, நான் உனக்கு தட்டில் போட்டு தரேன், நீ சாப்பிடு. நான் உங்கள் அண்ணா வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல நீ, அண்ணனும் வந்துட்டோம், நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம்.
மணி ஆயிடுச்சுடா, முழிச்சிட்டு இருக்க வேண்டாம், நீ சாப்பிட்டுட்டு படு. அவர் வந்தோடனே சாப்பாடு போட்டு கொடுத்துக்கிறேன்.
இல்ல நீ, நான் உங்க கூடயே உட்காந்துருக்கேன். நீ அண்ணா வந்ததுக்கு அப்புறம் கூடயே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு பத்துக்கலாமே.
சரி, நீ சொன்ன கேட்கவா போற? அப்போ கொட்டை கொட்டை உட்காந்துரு, வயிறு பசிக்குதுன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது.
<laughs> சொல்ல மாட்டேன் நீ.
தலைவரே தலைவரே தலைவரே.
என்னங்க வெளியே யாரோ உங்களை கூப்பிடுறாங்க.
தலைவரே தலைவரே. ஐயோ யார் என்னன்னு தெரியல. ராத்திரி கொஞ்சம் சீக்கிரமா பாலை குடிச்சுட்டு போய் படுப்போம், கலை வெள்ளனையே எந்திரிக்கணும்னு பார்த்தா.
சரி சரி உக்காந்துக்கிட்டு இருக்காதீங்க, என்னவோ ஏதோ இந்த நேரத்துல வந்து கூப்பிடுறாங்க, போங்க.
குடி. தலைவரே தலைவரே. என்ன ஆறுமுகம் தூங்கி இருப்பாரோ? அதானே எனக்கும் ஒன்னும் புரியல, தூங்கிட்டாரோ? என்னப்பா நீங்க தான் கூப்பிட்டீங்களா? நான் யாரோ எவரோன்னு நினைச்சேன். தலைவரே ஊருக்குள்ள பெரிய பிரச்சனையாகி போச்சு தலைவரே, அதுக்குதான் உங்களை கூப்பிட்டு வந்தேன். இது பிரச்சனையா? என்னப்பா என்ன? தலைவரே இந்த சரோசகா சங்கரன் புள்ள இருக்குல்ல, அந்த புள்ள கூட காலேஜ் போயிட்டு இருந்துச்சு. ஆமா தலைவரே, அந்த புள்ளையும் இந்த லிங்கம் தங்கம் இங்க ஏத்து வீடு இருக்காங்களே, அவங்க பெரிய பையனும் பழகிருப்பாங்க போல இருக்கு. இப்ப அந்த புள்ள மாசமாயி போச்சு. இப்ப பெரும் பிரச்சனையாயிடுச்சு. அவர் அருவாவை எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போய்கிட்டு இருக்காரு. அங்க ஊரே திரண்டு போய்கிட்டு இருக்கு. நீங்க தான் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும் தலைவரே, இல்லைன்னா பெரும் பிரச்சனையா போயிடும். ஊருக்குள்ள போலீஸ் கீலீஸ் வந்துச்சுன்னா அது நமக்கு எவ்வளவு இது. நீங்க வாங்க தலைவரே, நீங்க தான் வந்து எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தணும். அது சொல்லி கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்தோம். ஐயோ என்னையா இது இப்படி சொல்றீங்க? தலைவரே நின்னு பேசுறதுக்குள்ள நேரம் இல்ல, வெரசா வாங்க போவோம். ஆ வாங்கய்யா, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிவிட்டாருன்னா அவ்வளவுதான். ஏற்கனவே பஞ்சாயத்தை வச்சு அந்த ஆளு வீட்டை விட்டு ஓடிட்டான். இப்போ அந்த பயலுக்கு ஏதாவது ஒரு நாய் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளவுதான். அந்த தங்கம் நம்ம ஊர்ல ஒருத்தரையும் இருக்க விட மாட்டா. ஓடுங்க ஓடுங்க போவோம். ஆ படம் பிடிச்சிருந்துச்சா?
ம் பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இனி தினமும் இந்த மாதிரி ராத்திரி படத்துக்கு வருவோமா?
ஐயோ படத்துக்கா? ம்
ஏன் உனக்கு தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல.
இல்லை, நம்மளே கஷ்டப்பட்டு மாடு மேய்ச்சி அந்த இதில் தான் காசு சம்பாதிக்கிறோம். இங்கே படத்துக்கு வந்தால் இங்கே எம்புட்டு விலை விற்கிது டிக்கெட்டெல்லாம். அதனால் வீட்டிலையே டிவி பார்த்துக்கலாம். அடிக்கடி வந்தோம்னா காசெல்லாம் கரைஞ்சி போயிருமில்ல, அப்புறம் நம்ம கஷ்டப்படுவோம்ல.
இப்பதான் என் பொண்டாட்டி இப்பதான் குடும்ப இஸ்திரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. உம்
குடும்ப இஸ்திரியா அப்படின்னா?
ஆஹ் துணி தேய்க்கிறது. என்னதான் கொஞ்சம் அறிவா பேசுறான்னு சந்தோஷப்பட்டாலும் அடுத்த நிமிஷமே காலை வாரிடுறாயா. இவளை வச்சுக்கிட்டு காலம் முழுக்க நான் எப்படி ஓட்ட போறேன்னு தெரியல.
என்ன சொல்றீங்க?
இன்னும் இல்லடா தங்கம், மாமனுக்காக ஒரே ஒரு பாட்டு பாடு.
ம் நான் பாட மாட்டேன்.
பாடு செல்லம்.
ம்
சரி மாமன் உனக்காக ஒரு பாட்டு பாடவா?
பார்த்தா எனக்கா?
இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டிக்கு. ஆ என்னதான் பொண்டாட்டி மாருங்க டியூப் லைட்டா இருந்தாலும் அடுத்தவ வீட்டு பொண்டாட்டின்னு சொன்னா போதும் உடனே வீர பெண்ணா மாறிடுறாங்கயா.
என்ன நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
சும்மா சும்மா ஒரு ஜாலி. சரி விடு, உனக்காக ஒரே ஒரு பாட்டு பாடுறேன்.
ம்
உன் கூடவே வாழணும், உன் கூடவே வாழணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
இது அண்ணன் தங்கச்சி பாட்டு. நீங்க ஏன் அண்ணன் தங்கச்சி பாட்டு பாடுறீங்க? நான் என்ன உங்களுக்கு தங்கச்சியா?
இதெல்லாம் நல்லா தாண்டி விவரமா பேசுற, ஆனா மத்ததுல தாண்டி நட்டை கழட்டி விட்டுற. ஐயோ.
உனக்காக பிறந்தவ நான் தான், உன் கூட இருக்கணும் மாமா. உனக்காக பிறந்தவ நான் தான், உன் கூட இருக்கணும் மாமா.
ஏய் உமா, நீ ஏன் பாட்டு பாடுறது?
நீங்க என்ன டியூப்லைட்டு டியூப்லைட்டுன்னு சொல்லாதீங்க. எனக்கும் பாடலாம் தெரியும். ஆனால் நீங்கள் என்னை ஓட்டுறதுனால தான் நான் பாட மாட்டேங்கிறேன்.
நாங்க ஓட்டலடி தங்கம், எனக்காக இன்னொரு பாட்டு பாடுறி, இன்னொரு பாட்டு பாடுறி.
ம், ஒன்று தான்.
ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு.
ஒரு நாளைக்கு ஒன்று தான்.
போதும் போதும், இந்த அளவுக்கு நீ விவரமா இருக்கியே அது போதும்.
ஷோ, புள்ள பார்த்துட்டு இருந்து தூங்கியேட்டா. இந்த மனுஷன் எங்கே போனாருன்னே தெரியலையே.
மகா, என்ன பூமாரி தூங்கிட்டாளா?
பாவம், எவ்வளோ நேரம் பசியோடையே இருந்தா தெரியுமா? இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? எத்தனை மணிக்கு போனீங்க? போன உடனே வரேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க?
இல்ல மகா, போயிட்டு நான் அப்பயே வந்துட்டேன். வந்துட்டு இங்க வீட்டுக்கிட்ட வந்தேன். அப்புறம் பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு அண்ணன் வந்தாரு.
ம்,
வேலை இருக்குன்னு சொன்னாரு. ஏதோ கான்ட்ராக்ட் பிடிச்சி பண்றாங்களாமா ரெண்டு நாளைக்கு பக்கத்து ஊர்ல. அதான் வேலைக்கு ஆள் வேணும்னாங்க. அதான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
அதான் பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னுலாம் சொன்னேன், தனியா வந்தாச்சுன்னு. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
ஆ, என்ன வேலையாம்மா?
நெல் அறுவடைக்கு தான்.
ஓ, சரி சரி.
ரெண்டு நாள் போனா ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ம்,
ராத்திரியெல்லாம் வேலை செஞ்சா அதுக்கும் சேர்த்து கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து கொடுப்பாங்க. அதான் போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் வேற உன்னையும் பூ மாதிரி இங்கே தனியா விட்டுட்டு போகணுமேனு ஒரே யோசனையா கிடக்கு.
எங்களுக்கு என்னங்க பயம்? அண்ணனோட தோப்புல இருக்கோம், யார் இங்கே வரப்போறா? எனக்கு துணையாக பூமாரி இருக்கா, பூமாரிக்கு துணையாக நான் இருக்கேன். ஏதாவது ஒன்றுனா அங்கே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்துடுவாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம்.
இல்லை, கல்யாணம் ஆகி உன்னை தனியா விட்டுட்டு போறமேன்னு தான்.
காற்றுள்ள போதே தூற்றிக்கணும். அந்த அதை விட்டுப்புட்டு அந்தந்த நேரத்தில் அதை பண்ணாமல் விட்டுட்டு பின்னாடி ஐயோ அதை பண்ணலையேன்னு கஷ்டப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம்
போங்க, நீங்கள் போய் உழைக்கணும். உங்கள் பெரியம்மா முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுக்காக நம்ம எவ்வளோ கஷ்டத்தாக இருந்தாலும் தாங்கிக்கலாம்.
ம் சரி. அங்கே பெரியம்மா வீட்டுக்கு போகணும். என்னாச்சு ஏதாச்சுன்னே கேட்கலையே.
இதில் கேட்கறதுக்குன்னு ஏதாவது இருக்குதா என்ன? மூஞ்சில ஏதோ எழுதி ஒட்டியிருக்கேன் என் அன்பு புருஷா, உங்கள் பெரியம்மா கிட்ட கழுவி ஊற்றி வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு. ஆனாலும் உங்களை மாதிரி ஒருத்தர்கிட்ட போய் கழுவி ஊற்றி வாங்கிட்டு வர முடியாது.
நல்லதே நினைச்சா எல்லாரும் நல்லது நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. என்னைக்கு நடக்கிற ஒன்று தானே. பாவம் புள்ள தூங்கிட்டா, எழுப்பி சாப்பாடு கொடுப்போம்.
பூமாரி, எமாடி பூமாரி, எந்திரி சாப்பிடுவோம்.
நான் வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன்டா, எந்திரி.
எந்திரிடா தங்கம், சாப்பாடு போடல, எந்திரி. இவ்வளோ நேரம் என்னன்னே பண்ணன நீ?
கொஞ்சம் வேலையா பேசிட்டு இருந்தேன். சரியா, சாப்பிடுவோம்.
தட்டை இந்த பக்கம் கொடுங்க.
ஏ கம்மியா போடு, எதுக்கு இவ்வளோ?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பூமாரி, உன் தட்டை எடுறா.
போதும் நீ போதும். ம் சாப்பிடு.
உனக்கும் போடு.
இல்ல இல்ல, முதல்ல நீங்க எல்லாம் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அட சாப்பிடு மகா, சாப்பாடு போடு.
உங்க ரெண்டு பேத்துக்கும் பரிமாறிட்டு நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன். சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
மொத்த வேலையை நான் ஒத்த ஆளாக கடந்துக்கிட்டு செய்யறதா இருக்கு. காலையில எந்திரிச்சு பாத்திரம் கழுவலான்னு பார்த்தா சமைக்கிறதா இல்லை பாத்திரம் கழுவுறதா, வீடு வாசல் கூட்டுறதா, கட்டாந்தரையை கூட்டுறதா, அப்பா பாப்பா அப்பா மண்டை வலியே வந்துடுது சாமி. ராத்திரியே பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு படுத்தா மட்டும்தான் காலையில நம்ம லேட்டாக எந்திரிக்க முடியும். இல்லைன்னா கட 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 கடன்னு ஓடணும், சக்கரத்தை காலில் கட்டின மாதிரி.
என்னங்க என்னங்க இப்ப கூட சொல்றீங்க, வேண்டாங்க பிரச்சனை.
ஏய் சரவணா, வெளியே வாடா.
எவன்டா அவன் நம்ம வீட்டு வாசல் நின்று சரவணான்னு பேரை சொல்லி கூப்பிடுறது?
ஏ பொறுக்கி, இப்ப நீ வெளியே வரியா இல்ல நானே உள்ள வந்து உன்னை தூக்கி போட்டு மிதிக்கவா?
தூக்கி போட்டு மிதிக்கிறானா? யாருடா அவன் என் வீட்டு வாசல் நின்று என் பையனை தூக்கி போட்டு மிதிக்கிறவன்? எவன்டா அவன் என் வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு என் பையனையே தூக்கி போட்டு மிதிப்பியா? நானே உலக மகா ரவுடி, என் வீட்டு வாசல்ல எந்த ரவுடிடா நிக்கிறது?
ஏய் பையனா பெற்று வச்சிருக்க பையன்
ஐயோ கம்முனு இருங்க, கம்முனு இருங்க.
ஒன்னா உன் பையனுக்கு முதல்ல கொடுக்க கூடாது, உனக்கு நாலு பூசை கொடுத்தாதான் உன் பையன் திருந்துவான். உள்ளங்க மரியாதை, என்ன விடுங்க.
ஏய் என்னடி ஆச்சு? எதுக்கு இவன் இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்கான்?
புள்ளையாடி பெத்து வச்சிருக்க, உடம்பு முழுக்க விஷம் உள்ள புள்ளைய பெத்து வச்சிருக்கடி.
ஏய் முதல்ல அவனை இழுத்துட்டு போங்க.
ஏய் என்ன விடுங்க அவன.
ஏய் என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கடி. இவன் வேற அருவாயும் கையுமா வச்சுக்கிட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிவிட போறான்.
ஏண்டி உன் பையன் பாலா போட பையன் என் புள்ள மனசுல ஆசையை வளர்த்து அவளை உண்டாக்கி விட்டாண்டி.
ஏய் யாருக்கு அதிரடி பூ சுத்த பாக்குறீங்க? நல்ல வசதியான பையன் தொக்கா கிடைச்சிருக்கான், எப்படியாவது நான் வளைச்சு நல்லா சொத்து பத்த வளைச்சு போட்டுடலாம்னு நினைக்கிறீங்களா? தொலைச்சு போடுவேன், தொலைச்சு.
ஏய் என்ன விடுங்க அவன.
யாருக்கு வேணும்டி உன் சொத்து? கஞ்சோ கூலோ நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதுல தாண்டி இன்ன வரைக்கும் இருந்திருக்கோம். அடுத்தவளோட சொத்து ஆட்டைய போட்டு என் பிள்ளைங்களுக்கு நான் சொத்து சேர்த்து வைக்கலடி உன்ன மாதிரி.
ஏய் மரியாதை மரியாதை.
ஊரா வீட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு கட்டின புருஷன் வெளியே போனா கூட பரவாயில்லன்னு இருக்கிற உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? என் புள்ள வாழ்க்கையை சீரழிச்சு விட்டான்னு நாங்க வயித்தெரிச்சல புடிச்சு கிடக்குறோம். இப்பதான் திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கே நீ.
ஏய் என்ன விடுன்னு சொன்னேன் இப்ப.
ஆ ஒன்னும் தெரியாத பாப்பா, ராத்திரி போட்டாதான் தாப்பா. யாருக்கிட்ட கால் குத்துற? இப்பதாண்டி உன் புள்ள என் பையனுக்கு போன் பண்ண, போனை புடிங்க நாலு போடு போட்டு விட்டு விட்டு தான் நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை விட்டு விட்டு உன் புள்ளைய அடக்காம என் பையன்கிட்ட வந்து நீ இது பண்ணிட்டு இருக்கியா?
இங்க பொய் பேசிட்டு இருக்காத. என் புள்ளைகிட்ட எல்லாம் போடல, நான் போடல எப்பயோ புடுங்கி வச்சுட்டேன்.
கேட்கறவன் கேன பையனா இருந்தா கே எஸ் ரவிக்குமார் கேரம் போர்டை கண்டுபிடிச்சாருன்னு சொல்லுவீங்களே. ஆ நான் கேட்கறவனு கேனச்சு கிடையாதுடி. இப்பதான் போனை புடுங்கி என் பையனோட போன்ல இருந்து உன் புள்ளைக்கு போனை போட்டு திட்டினேன். வேணா போன் போட்டு தரேன், பேசுறியா பேசுறியா பேசுறியா? ஒண்ணுமே தெரியாது என் தங்க புள்ளைய அங்க வா இங்க வான்னு கூப்பிடுவா போல இருக்கு. அப்புறம் என்ன பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது. இனி அது கடவுள் விட்ட விதி.
ஏண்டி கொஞ்சமாவது நீயும் ஒரு பொண்ணு தானே, இப்படி பேசலாமா?
அடிச்சி வாய மூடுங்கடி.
என்னமோ பையன் தப்பு பண்ணினா என் பிள்ளைங்க தப்பே பண்றது இல்லையா? பசங்க மேலேயே எல்லா தப்பும் சொல்லுவீங்களா?
ஏமா மனசு நொந்து போய் வந்திருக்காங்கம்மா பிள்ளைய பெத்தவங்க, இப்படி வார்த்தையால கொல்லாதம்மா.
ஏய் என்ன விடுங்க, அவனை உண்டுலன்னு ஆக்கணும். நவ்வர் இதை விடுன்னு சொன்னேன்.
ஆண் இல்லாத வீடுன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாரும் வந்து என்கிட்ட சண்டைக்கு வரீங்களா வரைஞ்சு கட்டிக்கிட்டு? யாருன்னு எவருன்னு வச்சு பார்க்க மாட்டேன். ஒத்த பொம்பளையா எல்லாத்தையும் முடிச்சு கட்டி போடுவேன். ஒழுங்கா ஓடி போயிருங்க.
எனக்கு தெரிஞ்ச அந்த அண்ணனை விடுறதுதான் நல்லது.
ஏப்பா ஏப்பா நிறுத்துங்க நிறுத்துங்க.
வாங்க தலைவரே வாங்க. இது உங்களுக்கே நியாயமா இருக்குதுங்களா? வரி மட்டும் வாங்குறீங்கல்ல, அந்த வரி இந்த வரின்னு இப்படி ஆண் இல்லாத வீட்டுல இப்படி எல்லாரும் வரைஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வராங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
ஏப்பா சங்கரு கொஞ்ச நேரம் அமைதியா இருயா. எப்படிங்க அமைதியா இருக்க முடியும்? என்னை விட சொல்லுங்க, அவனை உண்டலன்னு ஆக்கணும் நானு. இங்க பாருங்க எங்க பாருங்க, முதல்ல அமைதியா இருங்க. தலைவர் நான் வந்திருக்கேல, எதா இருந்தாலும் நான் பேசி தீர்த்துக்கலாம். இவங்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எதுவும் இல்லைங்க, தீர்த்துட்டு தான் பேசணும். அவனை வெளியே கூப்பிடுறே இல்ல நானே உள்ள போய் அவனை பொழந்து கட்டவா?
ஆ உள்ள போ பாப்போம். நீ உள்ள போயிட்டு என் பையனை அடிக்கிற வரைக்கும் நான் அப்படியே ஆன்னு பாத்துக்கிட்டு இருப்பேன் நினைக்கிறியா? என் கையனை பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா?
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ரெண்டு பிள்ளைங்க மேலையும் தப்பு, ஒரு புள்ள ஒரு புள்ளன்றதுல நான் சொல்லல, ரெண்டு பேர் மேலையும் தப்பு இருக்கு. இப்படி ராத்திரி நேரத்துல இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். அவங்க வீட்லயே ஆண் துணை இல்லாம இருக்கிறாங்க. இப்படி சண்டை போட்டு அது பெரும் பிரச்சனையா போயிடும். எதுவா இருந்தாலும் விடிஞ்சோடனே பஞ்சாயத்துல வச்சு பேசிக்கலாம். இல்ல தலைவரே, என்னால முடியாது, எனக்கு பைத்தியம் மண்டைக்கேறி போச்சு. அவனை வெளியே கூப்பிடணும், அவனை என் கையில தூக்கி போட்டு மிதிக்கணும்.
பாத்துக்கங்க, பைத்தியக்காரனெல்லாம் இப்படி ரோட்ல விட்டீங்கன்னா அப்புறம் எங்களோட நிலைமை என்ன ஆகுறது?
பைத்தியக்காரனா ஒன்ன? ஏய் கதவை திறக்கிறியா இல்லையா? ஏய்
ஐயோ கொஞ்சம் இருந்து உசுறு போயிருக்கட்டும் சாமி. ஐயோ எப்படியோ தப்பிச்சிட்டோம் அம்மா. ஐயோ
கதவை சத்திட்டு உள்ள போய் உட்காந்துட்டு இருக்க. விடிய விடிய இங்க வாசல்ல தான் உட்காந்துருப்பேன். எப்படி இருந்தா நீ வெளியே வந்துதான் ஆகணும். வந்த உடனே பாரு நீ என்ன பண்றேன்னு.
வரமாட்டேனே, கதவையே திறக்க மாட்டேன். நீ என்ன பண்ற நானும் பாக்குறேன்.
பாரியா, பொண்ணை பெத்தவரு உனக்கும் வருத்தல இருக்கும் தான், முதல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்க. எப்படி தலைவரே என்னால முடியும்? ஒத்த புள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்த தலைவரே, அப்படி வளர்த்த புள்ள இந்த மாதிரி ஒரு கதினா என்ன பண்ணுவேன் நானு? சொல்லுங்க பாப்போம். அதுக்குன்னு எதுக்குமே சண்டை ஒரு தீர்வாகாதியா? மனசு நொந்து போயிருக்கேன் தலைவரே, என் கஷ்டம் யாருக்கும் புரியறது இல்ல தலைவரே. இங்க பாரியா, எந்த அளவுக்கு அந்த பையன் மேல தப்பு இருக்கோ அந்த அளவுக்கு உன் புள்ள மேலையும் தப்பு இருக்குது, சரியா? அவனை மட்டும் குறை சொல்லி ஒன்னும் பண்ண போறது இல்ல. வீதியில அருவா எடுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? நாளைக்கு விடியட்டும், விடிஞ்ச உடனேயுமே மந்தையில வச்சு பஞ்சாயத்து பேசி முடிச்சுக்கலாம். இப்படி நடு ரோட்ல வச்சு பேசி சிரிக்கி அடிக்கிறதுன்றது ரொம்ப பெரிய தப்பு. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கையும் இருக்குது. தலைவரே என்னால முடியல தலைவரே, என்னால சத்தியமா முடியல. வருத்தம் என்னன்னு புரியுதுப்பா, ஆனா கொஞ்சம் புரிஞ்சுக்கப்பா, பொறுமையா இரு. வாங்க எல்லாம் கிளம்புவோம். நாளைக்கு மந்தையில வச்சு இத பேசி தீர்த்துக்கலாம்.
என்னங்க வாங்கங்க பேசிக்கலாம்.
கைய விடு.
என்னங்க இப்படி பண்றீங்க?
இங்க பாரு, யாரும் என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, போயிரு. உன்னையெல்லாம் நான் தலை முழுகிட்டேன், போயிரு.
நான் எங்கேயும் வரமாட்டேன். விடியற பொழுது இதுங்க ஏன் மூஞ்சில தான் முழிக்கணும். எப்படி இருக்காங்க நானும் பாத்துறேன். கிளம்புங்க, எல்லாரும் கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். என்ன இப்படி வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்க? முடியாது தலைவரே, இந்த விஷயத்துல நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்.
ஐயோ, கடையே போட்டுட்டானா? இனி வெளியே போக முடியாதா?
என்னம்மா வெளியே ஒரே சத்தமா இருக்குது.
பண்ற எல்லா தப்பையும் பண்ணிப்புட்டு இப்ப வெளியே என்ன சத்தமா கிடக்குதா?
போய் பாக்குற ஏதோ சத்தமா இருக்கு. ஐயோ அம்மா, என்னம்மா ஆச்சு? எதுக்குமா போய் எட்டி உதச்சிங்க?
எட்டி உதச்சத்தோட நிறுத்தினேன்னு நினைச்சுக்க, இல்லைன்னு வச்சுக்க இன்னைக்கு இங்க நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். அந்த வீணா போனவ அந்த வெண்டைக்காய் மூஞ்சி உண்டாயிட்டாலாமா. அவங்க அப்பா அருவாவும் கையுமா வெளியே வந்து உட்காந்துருக்கான். வெளியே போன ஒரே சீவு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மளோட சேனலில் புகுந்த வீடு சீரீஸாக இருக்கட்டும், மருமகள் சீரீஸாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து உடன்பிறப்பு சீரீஸாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்துட்டு நிறைய சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துருந்தீங்க. அதை தொடர்ந்து மனம் போல் மாங்கல்யம் சீரீஸ்க்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து இப்போ வரைக்குமே கொடுத்துட்டே இருக்கீங்க. ஃபஸ்ட்டு இந்த சீரீஸை ஸ்டார்ட் பண்ணும்போது உடன்பிறப்பு சீரீஸே போடுங்க, அதையே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலருக்கு பிடிச்சிருந்துச்சு, ஒரு சிலருக்கு பிடிக்கல. அப்படின்போது நிறைய வந்துட்டு வெவ்வேறு மாதிரி கண்டென்ட்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும். பட் அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நானுமே எதிர்பார்க்கல. பட் இதுக்கு வந்து நிறைய பேர் அவங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுக்குறீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் நம்ம முதல்லலாம் வந்துட்டு ரெகுலராக வந்து ஆன் டைமுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். பட் இப்போ வந்து என்னால் அந்த மாதிரியெல்லாம் அப்லோட் பண்ண முடியல. இருந்தாலுமே நிறைய பேர் வந்து அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு, ஒரு சிலர் வந்துட்டு லேட் ஆகும்போது வந்துட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அப்லோட் பண்ணுங்க அப்படின்றீங்க. இருந்தாலும் என்னுடைய நிலையும் புரிஞ்சு எல்லாருமே வந்து நமக்காக அதை பொறுத்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாத்துக்குமே வந்து என்னால் நன்றிகள் மட்டும்தான் சொல்ல முடியுது. இதே போல் உங்களை நிறைய வீடியோஸில் வந்து என்டர்டெயின் பண்ணணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். எப்பயும் இதே போல் நமக்கு சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. உங்களை நாங்கள் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கோம்.